நம்ம சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 3 உடைய இறுதிப் போட்டியான கிராண்ட் ஃபினாலே லைவ் பல இசை ஜாம்பவான்கள், குறிப்பா மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜாவுடைய முன்னிலையில ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்குது. இதுல இருக்க 6 ஃபைனலிஸ்ட் குழந்தைகளும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்தா ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா இலங்கையுடைய ஈழத்துல இருந்து வந்து அது எந்த ஒரு ஜானரா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமான பாடலா இருந்தாலும் அது வேற லெவல்ல பாடி அசத்துற திறமையான குழந்தையான கில்மிஷா அவர்கள் முதல் பாடலா ரிதம் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில சாதனா சர்கம் அவர்கள் பாடிய அன்பே இதுதானன்ற பாடலை எடுத்து அதை ரொம்ப சூப்பரா பாடி அசத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இரண்டாவதா டஃப்பான சேலஞ்ச் கொடுக்கிற வகையில ஐ படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில அதித்தி ராவ் மற்றும் நட்டாலியா அவர்கள் பாடிய ஐலா ஐலான்ற பாடலை எடுத்து வேற லெவல்ல பாடி தெறிக்க விட அங்கிருந்த நடுவர்கள், ரசிகர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து நம்ம கில்மிஷா அவர்களை பாராட்டி இருந்தாங்க. இதன் மூலமா மக்கள் வாக்குகள் மற்றும் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது நம்ம கில்மிஷா அவர்கள் தான் இந்த சீசன் 3 டைட்டில் வினரா ஆறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்க 6 ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களான கில்மிஷா, ரிக்ஷிதா, சஞ்சனா, ருத்ரேஷ், கனிஷ்கர் மற்றும் நிஷாந்த் கவின் இவங்கள உங்களுடைய ஃபேவரட் யாரு, யார் டைட்டில் வினரான்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.